கல்யாணம்னு சொன்னாலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். அதுவும் இல்லாத கல்யாண பெண்ணுக்கும் பயலுக்கும் வீட்டுக்கு போகணும் கேட்டியல, அப்போது பூ வந்து பயங்கர மணமாக இருக்கும். அவிகளுக்கு ரூமுக்குள்ளெல்லாம் போகும்போது அப்போது என்ன மணம் மணக்கும். இங்கே பாருங்க, பூ வந்து எப்படி பந்தல் போல பூத்து குலுங்கி நிற்குதுன்னு பாருங்க. அப்படியே பட்டர்ஃப்ளைஸ் வந்து நிறைய உட்கார்ந்து நிற்கிறது மாதிரி இருக்குது. இதுதான் வந்து bridal bouquet. இந்த பூ வந்து ஒரு கிரீப்பர் வெரைட்டியை சேர்ந்தது. நீங்கள் ஒரு அஞ்சடி தூரத்தில் நிற்கும் போது இதுல ரெண்டு மணம் அப்படி வந்துட்டு இருக்கும். இந்த ஃப்ளவரை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா, த கல்யாண பெண்ணுக்கு தலையில் வச்சு எதுக்கும், கல்யாண பெண்ணுக்கும் பையனுக்கும் ஆரஞ்சு செய்யறதுக்கும், அதே மாதிரி பொக்கை செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த வெரைட்டி, இந்த கிரீப்பர் வெரைட்டி உங்களுக்கு வேணும், இந்த சுந்தரி குட்டி உங்களுக்கு வேணும்னா நம்ம பிளான்ட் பாக்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த சைஸில் வரக்கூடிய பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. அப்போ இந்த bridal bouquet யாருக்கெல்லாம் வேணுமோ பார்த்துட்டு உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கல்யாணம்னு சொன்னாலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். அதுவும் இல்லாத கல்யாண பெண்ணுக்கும் பயலுக்கும் வீட்டுக்கு போகணும் கேட்டியல, அப்போது பூ வந்து பயங்கர மணமாக இருக்கும். அவிகளுக்கு ரூமுக்குள்ளெல்லாம் போகும்போது அப்போது என்ன மணம் மணக்கும். இங்கே பாருங்க, பூ வந்து எப்படி பந்தல் போல பூத்து குலுங்கி நிற்குதுன்னு பாருங்க. அப்படியே பட்டர்ஃப்ளைஸ் வந்து நிறைய உட்கார்ந்து நிற்கிறது மாதிரி இருக்குது. இதுதான் வந்து bridal bouquet. இந்த பூ வந்து ஒரு கிரீப்பர் வெரைட்டியை சேர்ந்தது. நீங்கள் ஒரு அஞ்சடி தூரத்தில் நிற்கும் போது இதுல ரெண்டு மணம் அப்படி வந்துட்டு இருக்கும். இந்த ஃப்ளவரை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா, த கல்யாண பெண்ணுக்கு தலையில் வச்சு எதுக்கும், கல்யாண பெண்ணுக்கும் பையனுக்கும் ஆரஞ்சு செய்யறதுக்கும், அதே மாதிரி பொக்கை செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த வெரைட்டி, இந்த கிரீப்பர் வெரைட்டி உங்களுக்கு வேணும், இந்த சுந்தரி குட்டி உங்களுக்கு வேணும்னா நம்ம பிளான்ட் பாக்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த சைஸில் வரக்கூடிய பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. அப்போ இந்த bridal bouquet யாருக்கெல்லாம் வேணுமோ பார்த்துட்டு உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.